இருக்கின்றீர்கள். ஆற்காடு எவ்வளவு பழமையான ஊருங்க ஐயா, எவ்வளவு பழமையான ஊர். சோழர் காலத்துல, பல்லவர்கள் காலத்துல, விஜயநகர் பேரரசு காலத்துல, நவாபு காலத்துல, தொண்டை மண்டலத்திலே ஆற்காட்டுக்கு என்று ஒரு தனி பெயர். 4 ஆட்சியாளர்கள் காலத்திலும் கூட அதிகாரத்திலே கோலோச்சி ஒரு ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆறு என்று சொன்னால் அத்தி மரங்கள், அத்தி மரங்கள் அதிகமாக இருந்த காடுகளுக்காக இது ஆற்காடு என்று மாறியது. அத்தி மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காடாக. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் மிகுந்த உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கின்றோம். 1100 ஆண்டுகள் பழமையான வரதராஜர் கோவில் இங்கே அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் கூட தொடர்ந்து ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கு. வட ராமேஸ்வரத்தினுடைய ராமநாதேஸ்வரர் கோவில் உங்களுடைய தொகுதியில் ஆற்காட்டில் அமைந்திருக்குதுங்க ஐயா. இதை விட சிறப்பு, 110 ஆண்டுகளாக இந்த பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம் எவ்வளவு துல்லியமானது நாங்க ஐயா. இந்தியால உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்தை வாங்கி டேபிள்ல வச்சா போதும். இந்த ஆண்டு நான் வரும் பொழுது பார்த்தேன், ஆற்காட்டுக்கு வருவதற்கு முன்னாடி அந்த பஞ்சாங்கத்தை ஒருக்கா பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட பார்க்கலாம். ஐயா நீங்க நம்ப மாட்டீங்க, தென் தமிழகத்தினுடைய கனமழையை பஞ்சாங்கத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். தென் தமிழகத்தினுடைய வரலாறு காணாத கனமழை. இதை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போரை உங்களுடைய பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ப முடியுமாங்க ஐயா? இரண்டு விஷயங்களை கவனித்துக் கொண்டு வந்தேன். உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்துல இரண்டு விஷயங்களை துல்லியமாக தெல்ல தெளிவாக ஒரு செய்தித்தாளை படித்தால் எப்படி இருக்கும் என்பதை 110 ஆண்டுகளாக இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய பஞ்சாங்கம் அவ்வளவு துல்லியமாக சொல்லியிருக்கின்றார். என்னங்க ஐயா, ஆண்டவன் இருக்கின்றான், பரம்பொருள் இருக்கிறது, இறையருள் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது என்பதை ஆற்காட்டினுடைய சீதாராமையர் பஞ்சாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கோரிக்கை, நகரியிலிருந்து திண்டிவனத்திற்கு ரயில் பாதை வேண்டும் என்று கேட்டீர்கள். ரொம்ப நாள் கோரிக்கை. நேற்று பட்ஜெட்டை யாராச்சும் பார்த்தீங்களா? 2 தினங்களுக்கு முன்பு பட்ஜெட்டில் 350 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கி விட்டோம். வேலை முடிந்துவிடும்.